திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் செயிழ தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் ஒன்பது. கார்த்திகேய மூர்த்தி. சுப்பிரமணிய பெருமான் ஆறு திருமுகங்களும் பனிரெண்டு திருக்கரங்களுமுடைய பாலராய் சரவணப் பொய்கையில் உள்ள செந்தாமரை மலரின் மீது வீற்றிருந்த திருவிளையாடலைக் கண்டு விஷ்ணு முதலிய தேவர்கள் யாவரும் கார்த்திகை மகளிர் அறுவரை நோக்கி சரவணப் பொய்கையில் சென்று ஆண்டுள்ள இறைவனாகிய குழந்தைக்கு உங்கள் பாலை ஊட்டி வளர்ப்பீராக என்று கூறுகின்றார். அவர்களும் அதற்கு இசைந்து முருகக்கடவுளை அடைந்து துதிக்க, அவ்வாறு முருகக்கடவுள் தம்மை அடைந்தோர்க்கு வேண்டியன அருள் செய்யும் பெரும் கருணைக் கடல். எனவே வெவ்வேறாக ஆறு சிறுவர் வடிவம் கொண்டு அருளினார். கார்த்திகை மகளிர்கள் அறுவரும் மிக மகிழ்ந்து ஆறு குழவிகளையும் வெவ்வேறு எடுத்து தங்கள் தங்கள் முளைப்பாலை ஊட்ட அவ் ஆறுமுகக் கடவுள் திருமுறுவல் புரிந்து நீங்காத பேர் அருளினாலே மிக வருந்தினார் போல உண்டு அருளுகின்றார். ஆறு சிறுவராய் நின்ற தனிமுதற் கடவுள் அம்மகளிர் சரவணப் பொய்கையிலுள்ள தாமரை மலர்களாகிய சயனத்தின் மீது சேர்த்து துயில்விக்கின்றார்கள். முருகக் கடவுள் திருவருளினாலே துயில் செய்வதற்கு ஓர் உருவமும், துயில் செய்து விரைந்து எழுந்து மழலை பேச ஓர் உருவமும், தாயின் முளைப்பாலை செம்பவளவாய் வைத்து அருந்த ஓர் உருவமும், நகைத்து கொண்டிருக்க ஓர் உருவமும், விளையாட ஓ ஓடிவரும் ஓர் வடிவமும், அழுவார் போல அழுதற்கு ஓர் திருவுருவமும் கொண்டு அருளினார். தவழ்வதற்கு ஓர் உருவமும், தவழ்ந்து செல்லுவதற்கு ஒரு திருவுருவமும், நில்லாது விரைந்து எழுந்து விழ ஓர் உருவமும், இருத்தற்கு ஓர் வடிவமும், பொய்கையெங்கும் சென்று அழைக்க ஒரு உருவமும், அம்ம அம்மையினிடத்து இருக்க ஒரு உருவமும் உடையவர் ஆகின்றார் முருகப்பெருமான். அவை அன்றும் கூத்தாடவும் செங்கை கொட்டவும் பாட்டுக்கள் பாடவும் பார்த்தற்கும் ஓடுதற்கும் ஒவ்வோரிடத்து ஒளித்தற்கும் எங்கு தேடவும் ஒவ்வோர் உருவங்களாக பற்பல திருவுருவங்களை கொண்டு அருளினார். இவ்வாறே ஆறு திருமேனியும் கணம் ஒன்றிலே ஆயிரம் பேதமாம் வண்ணம் முழுமுதற் கடவுளாய் நின்ற குமாரசுவாமி எண்ணிறைந்த திருவிளையாடலை இயற்றுவாராயினர். கார்த்திகை மகளிர் அறுவரும் ஆறுமுகக் கடவுளுடைய திருவிளையாடல் முழுவதையும் நோக்கி நோக்கி மிக்க அற்புதம் அடைந்து குழந்தைகளை என கொள்ளுதலை ஒழித்து வழிபடு கடவுளாகவே கொண்டு மெய் அன்புடன் துதித்து வந்தார்கள். சிவபெருமான் உமாதேவியாருக்கு முருகக் கடவுளின் பெருமையெல்லாம் எடுத்து உணர்த்தி சகல கணத்தவர்களோடு சரவணப் பொய்கையை வந்து சார்கின்றார். ஆறு உருவம் கொண்ட முருகக் கடவுளின் தன்மையை பார்த்து திருவருள் செய்து கரையின் கண் நிற்கின்றார்கள். முருகப்பெருமானோ சிவபெருமானையும் உமாதேவியாரையும் கண்டு முகம் மலர்ந்து உள்ளம் களித்து நிற்கின்றார். அப்பொழுது மகாதேவர் தேவியாரை நோக்கி, உமையே, நீ சென்று உன் புதல்வனை கொணர்வி என்றார். தேவியர் இடபவாகனத்தினின்றும் இறங்கி பேரன்புடன் சென்று தமது திருக்குமாரருடைய ஆறு திருவுருவங்களையும் இரு திருக்கரங்களாலும் வாரி எடுத்து தழுவுகின்றார். ஆறு திருமுகங்களும் பன்னிரு திருக்கரங்களை உடைய ஓர் உருவாக நிற்கின்றார் முருகப்பெருமான். முருகக்கடவுள் அதனாலே கந்தன் என்னும் திருநாமத்தை பெற்றார். கந்தம் என்றால் கலத்தல் என்று பொருள். உமாதேவியாராலே ஒன்று சேர்க்கப்பட்டவர், ஒன்று சேர்க்கப்பட்டவர் என்று பொருள். பரஞானப்பாலை ஊட்டிட பரமனார் பெரும் கருணையோடும் தமது பக்கத்து இருத்தி அருளினார். பின்னர் உமாதேவியாரையும் திருக்கரத்தினால் எடுத்து தமது இடப்பக்கத்தில் அமர்த்துகின்றார். அம்மூவரும் சேர்ந்த மூர்த்தமே சோமாஸ்கந்த மூர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. ச கூட உமா உமையும் ஸ்கந்த கந்தசுவாமியும் இருக்கும் மூர்த்தமே சோமாஸ்கந்த மூர்த்தம் எனப்படுகின்றது. இந்த மூர்த்தமே நமக்கு திருவிழா காலங்களில் எழுந்தருளி வெளியே எழுந்தருளி வலம் வந்து வரங்களை அளிக்கக்கூடிய உருவங்களாக போக வடிவமாக இருக்கின்றது. அப்பொழுது கார்த்திகை மகளிர் பேரன்புடன் துணி துதித்து வணங்கி நிற்கின்றார்கள். கைலாயபதியாகிய சிவபெருமான் அவர்கள் மீது திருவருள் நோக்கம் செய்து, நம்முடைய குமாரனாகிய இவன் உங்களால் வளர்க்கப்பட்டமையால் கார்த்திகேயன் என்னும் பெயரை பெறக்கடவன். யாவராயினும் உங்கள் நட்சத்திரத்திலே நம் செல்வக்குமாரனை மெய்யன்புற்று வழிபடுவாராயின் அவர் வேண்டும் வரங்களை கொடுத்து முக்தியும் அளிப்போம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். கார்த்திகேய மூர்த்தியின் இலக்கணம் என்று சொல்லு சொன்னோமேயானால், தாமரை மலர் போலும் செவியுடைய ஆறு முகங்களும் ஆறு திருக்கரங்களும் வலப்பால் கூர்மை பொருந்திய அழகை உடைய வேலாயுதம், வாள், அபயம் என்பனவும் இடத்திருக்கரங்கள் முன் சிறப்பு பொருந்திய வஜ்ராயுதமும் கேடகமும் வரதம் என்ப என்பனவும் கொண்டு நோய் பயம் முதலியவற்றை நீக்கி பிறவி பிணியிலிருந்தும் நீக்கி திருவருள் செய்யும் மூர்த்தியாக கார்த்திகேய மூர்த்தி விளங்குகின்றது. இதனையே வாகுலேய மூர்த்தி என்றும் கூறுகின்றார்கள். வாகுலம் என்றால் கார்த்திகை, வாகுலேயன் என்றால் கா கார்த்திகேயன். பிறப்பு இறப்பு குணம் குறி செயல் முதலியன இல்லாத பரம்பொருளை கார்த்திகை பெண்களின் புத்திரன் என புகழ்வது உண்மையன்று உபச்சாரமே என்று வேத உபப்பெருங்கணம் உரைத்து உரைக்கின்றது. கார்த்திகை பெண்கள் வளர்த்தமையினால் கார்த்திகேய மூர்த்தி ஆகின்றார். இந்த கருத்தினை நமக்கு கந்தபுராணம், குமாரதந்திரம், தணிகை புராணம் என்ற புராணங்களில் விளக்கப்படுகின்றது. கந்தபுராணத்தில் கந்தன் தன்னை நீர் போற்றிய கடலின் ஆவணுங்கண் மைந்தன் எனும் பெயராகுக மகிழ்வாள் எவரேனும் நும்தம் பகலிடை இன்னவான் இன்னவனோ நன்றால் இன்னவனோன் நோன்தாள் வழிபடுவோர் தம் தம் குறை மூடித்தே பரந்தனை நல்குவம் என்றான் என்று கந்தபுராணமும், சீர்த்த குலிசம் கேடகமே செழித்த வரதமிடப்பாலும் கூர்த்த மணிவேல் வலபயம் குலவு வலப்பாலும் கவின வேர்த்தவாறு மலர்க்கரமும் இலங்கும் வதனம் ஓராறும் சூர்த்த பிணிகள் தவும் கார்த்திகேயன் உருவம் தொகுப்போரும் என்று தணிகை புராணம் சொல்லுகின்றது. கார்த்திகேய சுவாமி வரத குலிச கேடம் வாமஹஸ்த திரயேச தத்யமபய சக்திம் கட்கமன்ய திரயேச திரணரவி சமாபம் ஸ்வாதோபி பூஜ்யமானம் கமலவதனம் ஷட்கம் கார்த்திகேயம் பஜாமி என்று குமாரதந்திரம் பேசுகின்றது. கார்த்திகேய மூர்த்தி திருவடிகளை வணங்கி பிறவி பிணியிலிருந்து நீங்கி பயம் நோய் இவற்றிலெல்லாம் இருந்து நீங்கி முருகப்பெருமானின் திருவருளை உள்ளவாறு இம்மூர்த்தியை வழிபட்டு நாம் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கார்த்திகேய மூர்த்திக்கு அரோகரா.